சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், விடுதலைக்கு முன் ஹமாஸ் உறுப்பினர்களை முத்தமிடும் பணைய கைதிகள் இஸ்ரேலுக்கு வந்த சிக்கல், israel போர் நிறுத்த விதிமுறைகளை மதித்து நடந்தால் கைதிகள் பரிமாற்றத்தை முடிக்க தயார் ஹமாஸ் அறிவிப்பு, எதிர்ப்பு முன்னணியின் மிகப்பெரிய எதிரி அமெரிக்கா, ஈரான் கண்டனம், ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ இஸ்ரேலை அழிப்பதாக சபதம் செய்யும் ஈரான், ஈரானில் பயங்கரவாத குண்டுவெடிப்புக்கு ஜெய்ஸ் அல் துலும் பொறுப்பேற்றதாக அறிவிப்பு, உக்ரைனுக்கு முக்கியமான விநியோகங்களை துண்டிக்கும் அமெரிக்கா, ரஷ்யாதான் உக்ரைனை ஊடுருவியது அந்தர் பல்டி அடித்த டொனால்ட் ட்ரம்ப் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். israel மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே நடைமுறையில் இருக்கின்ற போர் நிறுத்தத்தின் சமீபத்திய பேச்சுவார்த்தையில் நேற்று சனிக்கிழமை காசாவிலிருந்து ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள். அதில் ஹமாஸ் கைதிகளான ஓமர் வென்ஹெர்ட், ஓமர் செம்டோவ் மற்றும் எலியா ஹோகன் ஆகியோரை நுசிராட் நகரில் ஹமாஸ் அமைப்பு விடுவித்தது. அங்கு அவர்கள் செஞ்சிலுவை சங்க அதிகாரிகளிடம் மாற்றப்படுவதற்கு முன்பு மேடையில் சிறிது நேரம் அணிவகுத்து செல்லப்பட்டார்கள். விடுதலையின் ஒரு குறிப்பிடத்தக்க தருணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஓமர் செம்டோவ் இரண்டு ஹமாஸ் உறுப்பினர்களின் நெற்றியில் முத்தமிட்டு கூட்டத்தை நோக்கி கையசைத்தது. பின்னர் பணைய கைதிகள் செஞ்சிலுவை சங்கத்தின் வாகன தொடரணியில் கொண்டு செல்லப்பட்டு இறுதியில் எல்லையை கடந்து இஸ்ரேலுக்குள் சென்றிருக்கிறார்கள். israel பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி இந்த மூன்று பணைய கைதிகளும் விடுவிக்கப்படுவதற்கு முன்பு ஐநூற்றி ஐந்து நாட்கள் ஹமாஸின் சிறையிருப்பில் கழித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு வந்ததும் அவர்கள் உடல் மற்றும் உளவியல் மதிப்பீட்டிற்காக ஐடிஎஃப் மருத்துவ வசதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்து வருகின்ற மோதல் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் இந்த பணைய கைதிகள் விடுதலையும் இதன்போது நடைபெற்ற சம்பவமும் மற்றுமொரு கட்டத்தை எட்டியிருக்கிறது. மேலும் ராஜதந்திர முயற்சிகள் அடுத்த நடவடிக்கையை தீர்மானிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ஆட்சி ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை கடைபிடித்தால் மட்டுமே காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலுடன் எதிர்கால கைதிகள் பரிமாற்றங்களை முடிப்போம் என்று பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அப்துல் லதீப் அல் ஹானு சனிக்கிழமை கூறுகையில், முதல் கட்டம் தொடங்கி முப்பத்தி மூன்று நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை, ஆக்கிரமிப்பும் முடியவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். போர் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு காசாவின் மறுகட்டமைப்பு தொடங்கி ஆக்கிரமிப்பாளர்கள் காசாவை விட்டு வெளியேறினால் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் ஒரே பரிமாற்றத்தில் விடுவிப்பதில் ஹமாஸ் உறுதி பூண்டிருக்கிறது என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். காசாவில் நிலைமை பேரழிவை ஏற்படுத்துகிறது. இதற்கு மனிதாபிமான நெறிமுறையை செயல்படுத்துவதற்கும் நமது மக்களுக்கு தங்குமிடம் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கும் மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். சனிக்கிழமை ஆறு இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்பட்டது ஹமாஸ் ஒப்பந்தத்தை மதிக்கிறது என்பதை நிரூபித்தது. அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பு ஆட்சியான israel அதன் விதிமுறைகளை செயல்படுத்த தயங்குகிறது என்றும் அல்ஹானு கூறியிருக்கிறார். கைதிகளின் உயிரை காப்பாற்ற கைதிகள் பரிமாற்ற பிரச்சினையில் பகுத்தறிவு அணுகுமுறையை எடுக்க இஸ்ரேலிய ஆட்சியை அவர் எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேலியர்களுக்கு முன் இரண்டு வழிகள் இருப்பது தெளிவாக தெரிகிறது. ஒன்று, வியாழக்கிழமை செய்தது போல அவர்கள் தங்கள் கைதிகளை சவப்பெட்டிகளில் பெறலாம் அல்லது உயிருடன் அரவணைக்கலாம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இருப்பினும் ஹமாஸானது இஸ்ரேலிய கைதிகளை அவர்களின் மத மற்றும் மனித விழுமியங்களின் அடிப்படையில் நடத்துகிறது என்றும் அதே நேரத்தில் பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் சித்திரவதை செய்யப்படுவதாகவும் அல் ஹானு வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கிடையே இஸ்லாமிய புரட்சி தலைவரின் மூத்த ஆலோசகர் எதிர்ப்பு முன்னணி உறுதியாக இருக்கிறது என்றும் அமெரிக்காதான் எதிர்ப்பு இயக்கத்தின் மிகப்பெரிய எதிரி என்றும் கூறுகின்றார். இஸ்லாமிய புரட்சி தலைவரின் மூத்த ஆலோசகரான அலி அக்பர் வெலியாட்டி பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத் இயக்கத்தின் பொதுச் செயலாளரான ஜியாத் அல் நஹலாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். காசாவில் இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் ஹமாஸின் சமீபத்திய வெற்றிகளையும் வெலியாட்டி பாராட்டியிருக்கிறார். இந்த சாதனைகள் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு முன்னணியின் வலுவான விருப்பத்தின் அடையாளம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு பிராந்தியத்தில் பல நிகழ்வுகள் நடந்த போதிலும் எதிர்ப்பு முன்னணி தீர்க்கமானதாகவே இருக்கிறது என்பதை வலியுறுத்திய அவர் அமெரிக்காவை எதிர்ப்பின் மிகப்பெரிய எதிரி என்று விவரித்திருக்கிறார். உலகம் மாறிவிட்டது என்றும் மேற்கு ஆசியாவிலும் பிற இடங்களிலும் அமெரிக்காவின் நடத்தையும் மாற வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அமெரிக்கா உக்ரைனையும் ஐரோப்பாவையும் நடத்திய விதம் இஸ்ரேலிய ஆட்சிக்கும் மீண்டும் நிகழும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை சமீபத்திய வெற்றிகள் பாதையின் ஆரம்பம் மட்டுமே என்றும் அல்குத்ஸ் மற்றும் அனைத்து பாலஸ்தீன பிரதேசங்களும் சியோனிச ஆட்சியின் பிடியிலிருந்து முழுமையாக விடுவிக்கப்படும் வரை எங்கள் போராட்டத்தை தொடருவோம் என்று ஜியாத் அல் நஹலா உறுதியளித்திருக்கிறார். மேற்கத்திய ஏகாதிபத்தியத்தை எதிர்கொள்வதில் அரபு நாடுகளின் நிலைப்பாடுகளையும் அவற்றின் பலவீனத்தையும் நக்லா விமர்சித்திருக்கிறார். மேலும் இந்த பிராந்தியத்தில் இஸ்ரேலை வலுப்படுத்துவதில் அமெரிக்கா முக்கிய காரணியாக இருப்பதாகவும் அவர் விவரித்திருக்கிறார். மறுபுறம் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் மூத்த ஜெனரல் இப்ராஹிம் யபாரி இஸ்ரேலை அழிப்பதாக அச்சுறுத்தியுள்ளார். ஈரானின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலை அழித்துவிடும் என்றும் டெல் அவீவ் மற்றும் ஹைபா போன்ற முக்கிய நகரங்களை பூமியிலிருந்தே அழித்து விடுவோம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். கடந்த வாரத்தில் மூன்றாவது முறையாக ஈரானிய மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் த்ரீ என்ற திட்டத்தின் கீழ் இஸ்ரேலை அழிப்பதாக மிரட்டியிருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் ஈரானின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளித்திருக்கிறார். இது இரு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. iran மற்றும் israel இடையே நீண்ட காலமாக பதற்றங்கள் நீடித்து வருகின்றன. கடந்த ஆண்டு இரு நாடுகளின் ராணுவங்களும் ஒன்றுக்கொன்று ஏவுகணை மற்றும் வான்வழி தாக்குதல்களை நடத்தின. இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றங்கள் பிராந்திய ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க வழிவகுக்கும் என்ற கவலைகள் இருக்கின்றன. ஈரானிய ஊடகங்களின்படி ட்ரூ பிராமிஸ் த்ரீ நடவடிக்கை சரியான நேரத்தில் முழு துல்லியத்துடன் மேற்கொள்ளப்படும் என்று ஜெனரல் இப்ராஹிம் யபாரி கூறியிருக்கிறார். அது இஸ்ரேலை அழித்து டெல் அவீவ் மற்றும் ஹைஃபாவை தூள் தூளாக மாற்ற போதுமானதாக இருக்கும் என்றும் I R G C தலைமை தளபதி ஹுசைன் சலாமியின் ஆலோசகர் ஜெனரல் ஜஃபாரி எச்சரித்திருக்கிறார். அதே நேரம் ஏமனுக்கு தீங்கு விளைவிக்கும் அமெரிக்காவின் முயற்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். லெபனான், ஈராக் மற்றும் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற எதிர்ப்பு முனைகள் முழுமையாக தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர்கள் israel மற்றும் அமெரிக்காவிற்கு எதிராக வலுவாக போராடுவார்கள். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியும் நாட்டின் ஏவுகணை வரம்பை அதிகரிக்க உத்தரவிட்டிருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் ஹிரியோடியன் சார் ஈரானின் அச்சுறுத்தலை தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் தங்களை தற்காத்துக் கொள்ள தயாராக இருப்பதாகவும் எக்ஸில் பதிவிட்டிருக்கிறார். உங்கள் எதிரி உங்களை அழிக்கப் போவதாக பேசினால் அவர்களை நம்புங்கள் என ஜூத மக்கள் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொண்டதாக குறிப்பிட்ட அவர், ஈரானிடமிருந்து வருகின்ற எந்த ஒரு தாக்குதலுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் தூண்டப்பட்டால் உறுதியாக பதிலடி கொடுப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பல சந்தர்ப்பங்களில் போர் போன்ற சூழ்நிலைகள் இருந்தன. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் பாரிய ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். இருப்பினும் இரு தரப்பினரும் அதிக சேதத்தை சந்திக்கவில்லை. மறுபுறம் கடந்த ஆண்டு ஈரானுக்கு அவ்வளவு நல்லதல்ல. iran அதன் நெருங்கிய கூட்டாளிகளான சிரியா மற்றும் லெபனானில் பின்னடைவை சந்தித்தது. கடந்த ஆண்டின் அதிர்ச்சிகளிலிருந்து iran தற்பொழுது மீண்டு ராணுவ பயிற்சிகளை நடத்தி வருவதாகவும் அதன் பலத்தை அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் ஈரானிய ராணுவத்தின் போர் விமானங்கள் நாட்டின் தெற்கில் சோல்ஃபாகர் என்று அழைக்கப்படுகின்ற ராணுவ பயிற்சியில் தங்கள் பணிகளை வெற்றிகரமாக மேற்கொண்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ராணுவத்தின் சோல்ஃபாகர் ஆயிரத்தி நானூற்றி மூன்று பயிற்சியின் முக்கிய கட்டங்களின் தொடர்ச்சியாக ஒரு மிக் டுவெண்டி நைன் போர் விமானம் வான்வெளி இடைமறிப்பு நடவடிக்கையின் போது ஒரு ட்ரோனை மீண்டும் மீண்டும் அடையாளம் கண்டிருக்கிறது. மேலும் படையின் பல்வேறு தளங்களில் இருந்து புறப்பட்ட விமானப்படையின் எஃப் போர் மூலோபாய போர்க்குண்டுவீச்சு விமானங்கள் டேங்கர் விமானங்களிலிருந்து வான்வெளி எரிபொருள் நிரப்பும் நடவடிக்கைகளை மேற்கொண்ட பிறகு முன்னரே தீர்மானிக்கப்பட்ட இலக்குகளை வெற்றிகரமாக அளிக்க முடிந்தது. இந்த போர் விமானங்கள் இருநூற்றி ஐம்பது பவுண்டுகள் எடையுள்ள ஹெம் ஃபைவ் குண்டுகளை வீசி, மேவரிக் ஏவுகணைகளை வீசி தங்கள் இலக்குகளை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. ராணுவத்தின் நான்கு பிரிவுகளான ராணுவ தரைப்படை, விமானப்படை, கடற்படை மற்றும் விமான பாதுகாப்பு ஆகியவை ஈரானின் வான் பாதுகாப்பின் மைய தலைமையகமான ஹட்டாம் அல் அன்பியா வான் பாதுகாப்பு தளத்துடன் இணைந்து இந்த பயிற்சிகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கைகளுக்கு மத்தியில் சபாகரில் உள்ள இஸ்லாமிய புரட்சி வீட்டு வசதி அறக்கட்டளையின் தலைமையகத்தில் நடந்த பயங்கரவாத குண்டுவெடிப்புக்கு ஜெய்ஸ் அல் துலும் பயங்கரவாத குழு பொறுப்பேற்றிருக்கிறது. சனிக்கிழமை முன்னதாக சபாகரில் உள்ள இஸ்லாமிய புரட்சி வீட்டு வசதி அறக்கட்டளையின் தலைமையகத்தில் வெடிப்பு ஏற்பட்டதாக ஊடக வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
நாசவேலை செயலாக தோன்றும் இந்த வெடிப்பு பொதுமக்களை குறிவைக்காமல் நடத்தப்பட்டதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்தன. வெடிப்பதற்கு முன்பு ஊழியர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் அதன் பிறகே அந்த பகுதியில் ஒரு ஒலிக்குண்டு அல்லது அது போன்ற பொருள் வெடித்ததாகவும் ஆரம்ப அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளும் நடைபெற்று வருகிறது. மறுபுறம் உக்ரைனினுடைய முக்கியமான கனிமங்களை அணுகுவதற்கு அமெரிக்க பேச்சுவார்த்தையாளர்கள் அதிக அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதன்படி எலோன் மஸ்கின் முக்கியமான ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய அமைப்பை உக்ரைன் அணுகுவதை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அவர்கள் பரிந்துரைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இது நடக்குமாக இருந்தால் உக்ரைனில் இணைய சேவைகள் பாதிக்கப்படலாம். இது ரஷ்யாவுடனான தற்போதைய போரிலும் பிரதிபலிக்கும். பிப்ரவரி இருபதாம் தேதி வியாழக்கிழமை அமெரிக்க சிறப்பு உக்ரைன் தூதரான ஹீத் கெல்லாக் மற்றும் ஜெலன்ஸ்கி இடையேயான சந்திப்பின் போது முக்கியமான கனிமங்கள் குறித்து உக்ரைன் ஒரு உடன்பாட்டை எட்டவில்லை என்றால் இணைய சேவை நிறுத்தப்படும் என்று கூறப்பட்டது. ஒரு வட்டாரம் கூறுகையில், உக்ரைன் ஸ்டார்லிங்கில் இயங்குகிறது, அவர்கள் அதை தங்கள் வடக்கு நட்சத்திரமாக கருதுகிறார்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஸ்டார்லிங்கை இழப்பது என்பது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும் என்று கூறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பில் தொடர்ந்து உக்ரைனை குறை கூறி வந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னுடைய கூற்றை தற்பொழுது தலைகீழாக மாற்றிவிட்டார். ஆம், ரஷ்யா தான் உக்ரைனை ஊடுருவியது என்பது உண்மைதான் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். உக்ரைன் போரை துவங்கியிருக்க கூடாது என செவ்வாய்க்கிழமை என்று ட்ரம்ப் கூறியிருந்தது உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் கடும் விமர்சனங்களை எதிர்கொண்டது. அதைத் தொடர்ந்து தற்பொழுது திடீரென தன்னுடைய கருத்தை மாற்றி பேச தொடங்கியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். நேற்று பிரபல ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், புடினுடைய உத்தரவின் பேரில் ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியது என்பது உண்மைதான் என ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் உக்ரைன் ஜனாதிபதியான வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியான ஜோ பைடனும் போரை தவிர்த்திருக்கலாம் என்று கூறியிருக்கிறார். அவர்கள் உக்ரைனை தாக்க புடினை அனுமதித்திருக்க கூடாது என்றும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.